ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் எந்த ராசி, எந்த லக்னம், எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பொதுவானது தான். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தங்கம், உங்களுடைய பொருளாதாரத்தை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான் ஆவார். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் நல்லபடியாக இருந்தானாக்கா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பில்லை. சனி பகவான் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தாருனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமையக்கூடிய வேலையாட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். சனி பகவான் தான் வேலையாட்களை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் ஆவார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுளும் ஜாதகருக்கு வலிமை வலிமையான நிலைமையில் இருக்கும். ஏன்னா ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலைமையில் இருந்தாருனாக்கா அவருக்கு தீர்க்க ஆயுள்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா புதன் புதன் ஜாதகத்தில் நல்லபடியாக இருந்தானாக்கா அவருக்கு படிப்பு நல்லபடியாக வரும். மேலும் தாய்மாமன்கள் உறவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல உதவியாக இருக்கும். அதுக்கு அடுத்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான். ஜாதகத்தில் கேது பகவான் நல்லபடியாக இருந்தானாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞானம் சம்மந்தப்பட்ட உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புண்டு. ஏன்னா கேது தான் ஞானம், ஜோதிடம், இந்த மாதிரி பத்து இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தாருனாக்கா உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு நிச்சயமாக இருக்கும். இதுக்கு அடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல வலிமையான நிலைமையில் இருந்தாருனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வாழ்க்கை துணையாக உங்களுக்கு அமைவாங்க. இதுக்கு அடுத்தாப்புல சூரியன். சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தாருனாக்கா உங்களுக்கு அப்பாவோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. சூரியன் தான் தந்தையை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் ஆவார். சந்திரன் சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு தாயாரோட ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டு. மேலும் தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்க ஆயுள் உண்டு. இதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமை இருந்தாருனாக்கா கண்டிப்பாக கூட பிறந்த சகோதர மற்றும் சகோதரிகள் வழியாக உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புண்டு. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லபடியாக இருந்தாருனாக்கா உங்களுக்கு அந்நிய ஜாதி, அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் பல பொறுப்பு உண்டு. அதில் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையான நிலையில் இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நன்றி.